ஓம் சரவணபவ. நம் அப்பன் முருகப்பெருமான் அனைவருக்கும் ஓடி போய் உதவுபவன். அவனை அழைக்கவில்லை என்றாலும் நம்மை அழைக்கட்டும், அப்பொழுது போய் உதவலாம் என்று காத்திருக்க மாட்டான். யார் ஒருவர் சுய ஒழுக்கத்துடனும் கடின உழைப்பாலும் தொடர்ந்து உழைத்து நல்ல காரணத்திற்காக உழைத்தும் இயற்கையை நேசித்தும் வாழ்பவர்களுக்கு முருகப்பெருமான் அவனே சென்று உதவுவான். அதற்கு சான்றாக இப்பொழுது ஒரு கதையை கேட்கலாம். கடற்கரை ஓரமாக நின்ற ஒரு பெரிய மரத்தோட உச்சியில கடல் குருவி ஜோடி ஒன்று அடைக்காத்து வந்தது. குஞ்சுகள் வெளிவர்றதுக்கு இன்னும் கொஞ்ச நாள் தான் இருந்தது. அதனால ரொம்ப ஆவலா எதிர்பார்த்து காத்திருந்தன அந்த குருவிகள். ஒரு நாள் புயல் வீசவே கடல்ல அலைகள் பொங்கி எழுந்தன. இதனால கிளையில இருந்த கூடு காற்றின் வேகத்துல கடல்ல விழுந்து மூழ்கியது. குருவிகள் மனம் பதறின. பெண் குருவி, எப்படியாவது முட்டைகளை மீண்டும் நான் காண வேண்டும், இல்லைன்னா நான் உயிரை விட்டுடுவேன் என்று கதறியது. பயப்படாதே, கூட்டோட சேர்ந்துதான் முட்டைகள் கடல்ல விழுந்துள்ளது. எனவே அவை கண்டிப்பா உடைஞ்சிருக்காது. கடலில் உள்ள தண்ணீரை வற்ற செய்தால் முட்டைகளை நாம் மீட்டு விடலாம் என நம்பிக்கை ஊட்டியது ஆண் குருவி. கடலை எப்படி வற்றச் செய்வது என்று பெண் குருவி கேட்டது. முட்டைகள் பொரிந்து குஞ்சுகள் வெளிவர இன்னும் பல நாட்கள் ஆகலாம். எனவே இடைவிடாமல் சில நாளாவது நாம் முயற்சிக்க வேண்டும். வாயில நம்மளால எவ்வளவு தண்ணீர் எடுத்துக்கொள்ள முடியுமோ அந்த நீரை எடுத்துக்கொண்டு போய் தொலைவில் கொட்டிடுவோம். இப்படியே இடைவிடாமல் செய்தால் கடல் நீர் வற்றி முட்டைகள் வெளிப்படும். இப்படி பேசிய குருவிகள் இரவு பகலாக செயலில் மும்முரமா இறங்கின. அப்போது நம் முருகனின் அருளாசி பெற்ற, முருகனின் அருள் பெற்ற சக்தி மிக்க முனிவர் ஒருவர் அங்கு வந்தாரு. இந்த குருவிகளோட செயலை பார்த்தார். ஞான திருஷ்டியால முட்டைகளை இழந்த தாயின் தவிப்பு மனதை நெகிழச் செய்தது. தனது சக்தியால கடலை சில அடிகள் பின்வாங்க செய்தாரு. அங்கே கூட்டுடன் இருந்த முட்டைகள் தென்பட்டன. அதை பார்த்த குருவிகள் மகிழ்ந்தன. முட்டைகளை பாதுகாப்பாக வேறிடத்தில் சேர்த்தன. நான் அப்போதே சொன்னேன் பாத்தியா, நமது ஒரு நாள் உழைப்பில் கடல் நீரை குறைத்து முட்டைகளை மீட்டு விட்டோம் என்றது ஆண் குருவி பெருமையுடன். முனிவர் சிரித்தபடி நடந்தார். இங்கே குருவிகள் முட்டைகளை மீட்டது அவற்றின் உழைப்பாலா? இல்லையே, முனிவரின் அருளால்.
ஆனா குருவிகளுக்கு முனிவர் என்ற ஒருவரை பற்றியோ முருகனை பற்றியோ அவரது தவசக்தியை பற்றியோ எதுவுமே தெரியாது. ஆனா நம்பிக்கையுடன் கடல் நீரை அள்ள முயற்சி செய்தன. குருவிகள் அதை செய்யாம இருந்திருந்தா முனிவர் தன்னோட வழியிலே போயிருப்பார். அதே மாதிரிதான் நம்ம உழைக்கும் நேரமே உழைக்கும் நேரம்தான் நல்ல நேரம். நம்ம எப்பயுமே சோம்பேறியாக இல்லாம நம்ம சுறுசுறுப்பாக நல்ல எண்ணத்துடன் சுய ஒழுக்கத்தோட அற வழியில நம்ம வேலைகளை சிறப்பாக செய்தோம்னா நமக்கு துணை புரியவும் வெற்றியை தரவும் நம்ம முருகப்பெருமான் எந்த ரூபத்தில் வந்தும் உதவுவார். இப்படியாப்பட்ட முருகனை போற்றக்கூடிய பாடல்கள்ல மிக முக்கியமானது நம்ம அருணகிரிநாதர் அருளிய திருப்புகழ். அந்த பாடல்ல தான் பாடல் வரிகளோட பொருளையும் பார்த்துக்கிட்டு வரோம். இன்னைக்கு நம்ம பார்க்க போறது பாடல் 140ல இருந்து 46ல இருந்து 150 வரைக்கும். நம்ம நம்பிக்கையோடு உழைப்போம், நல்லதே நடக்கும். ஓம் சரவணபவ. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. பாடல் 146. குருதி மலச்சலம் ஒழுகு நரகுடல் அரிய புழுவது நெளியும் உடல் மதக்குருவி நினசதை விளையும் உளைச்சளியுடலோடே குடிகளென பல குடிகை வழி கொடு குமர வலித்தலை வயிறு வலியென கொடுமையென பிணிக்கழகமிடுவதை அடல் பேணி மருவி மதனனுள் கரிய புலகித மணி அசல பல கவடி மலர் புனை மதன கலை கொடு குவடு மலைதனில் மயலாகா மனது துயரற வினைகள் சிதறிட மதன பிணியொடு களைகள் சிதறிட மனது பதமுற வெனது தலைப்பதம் அருள்வாயே. நிருதர் பொடிபட அமரர் பதிபெற நிசித அறவளை முடிகள் சிதறிட நெறிய கிரிகட லரிய உருவிய கதிர்வேலா. நிறைய மலர்பொழி யமரர் முனிவரும் நிருப குருபர குமர சரணென நெடிய முகிலுடல் கிழிய வருபரி மயிலோனே. பருதி மதிகனல் விழிய சிவனிடன் மருவும் ஒருமலை யரையர் திருமகள் படிவ முகிலென அறையினிலை யவள் அருள்பாலா. படிவ முகிலென அறையினிலையவள் அருள்பாலா. பரம கணபதி யயலின் மதகரி வடிவு கொடுவர விரவு குறமகள் அபயமென அணை பழனி மருவிய பெருமாளே. பாடலின் பொருள்: இரத்தம், மலம், நீர் இவை ஒழுகுகின்ற மனித குடலையும் சிறிய புழுக்கள் நெளியக்கூடிய உடலையும் கொண்டு மதம் கொண்ட விகார வடிவம் கொண்டவனாய் கொழுப்பு, சதை, ஊறி எழும் சேறு போன்ற சளி இவை உடலினுள்ளே குடியிருப்பவர்கள் போல உரிமையுடன் பலவும் குடிகொண்டு வலியதான கண்ட வலி, ஒரு வகை வலிப்பு நோய், தலைவலி, வயிற்று வலி என்று கொடுமையான நோய்கள் செய்யும் வேதனை மிகுந்த இந்த உடலை மிகவும் விரும்பிய யான் மாதருடன் கலந்து பொறாமையால் மன்மதனின் உள்ளமும் கரிந்து போகும்படியாக புலகாங்கிதமும் மணிகளும் பூண்ட மலை போன்ற பல நகைகளை அணிந்த மலர்களை புனைந்த மதன நூல்களில் கூறியபடி பெண்களுடன் நான் அவர்களுடன் இருக்கும் சிற்றின்பத்தில் மூழ்கி மனத்தின் துன்பங்கள் ஒழியவும், அந்த சிற்றின்பம் என்ற மனத்தின் துன்பங்கள் ஒழியவும், வினைகள் சிதறிப் போகவும், காம நோயும் காம சாஸ்திரமும் விலகி நீங்கவும், என் மனம் பக்குவப்படவும் எனது தலையில் உனது திருவடிகளை சூட்டி அருள்வாயாக. அசுரர்கள் அழிந்து பொடியாகுமாறும் தேவர்கள் தங்கள் அமராவதி பதியை பெறுமாறும் கூர்மையான நாகாஸ்திரம் சக்ராயுதம் என்ற பாணங்களின் நுனிகள் சிதறுமாறும் மலைகள் நெறிந்து பொடிபடவும் கடல்கள் தீப்பற்றி எரியவும் செலுத்திய ஒளிமிகுந்த வேலாயுதத்தை உடையவனே. நிரம்பவும் மலர்களை பொழிந்து தேவர்களும் முனிவர்களும் அரசனே குருநாதனே குமரனே சரணம் என்று பணிய பெரிய மேகத்தின் உடலை கிழித்து கொண்டு ஊடுருவி வருகின்ற மயிலை வாகனமாக கொண்டவனே. சூரியன் சந்திரன் அக்னி இவற்றை விழியாக கொண்ட சிவபிரானின் இடப்பக்கத்தில் இருப்பவளும் ஒப்பற்ற மலையரசனான ஹிமவானின் திருமகளாக வந்தவளும் தன் வடிவம் மேகம் போல் கருத்த திருமாலின் தங்கையானவளுமான பார்வதி தேவி அருளிய குழந்தையே. பரம்பொருளாகிய கணபதி அருகில் மத யானை உருவம் எடுத்து வர உடனிருந்த குறமகள் வள்ளி அபயம் என அடைக்கலம் புகுந்து தழுவ பழனியில் வசிக்கின்ற பெருமாளே. பாடல் 147. குழலடவி முகில் பொழில் விரவில் நுதல் குமுத அதரம் முறுவல் ஆரம் குழைமகரம் வளை மொழி குயில் அமுது குயமுளரி முகை கிரி சூது விழிகயல் அயில் பகழி வருணி கருவிளை குவளை விடம் என நாயேன் மிக அரிவையரை அவ நெறிகள் சொல்லி வெறிது உளம் விதனம் உறலாமோ? கழல் பண்ணிய வினை கழல் பணியை அணிக்கழல் பணிய அருள் மயில் வீரா. கமலை திரு மருகமலை நிருதர் உக மலை தொலை செய்த கதிர்வேளா. பழனிமலை வரு பழனிமலை தரு பழனிமலை முருக விசாக பரவு பறவை கொள் பறவை வன அரிப்பரவும் இமையவர் பெருமாளே.
பாடலின் பொருள்: பெண்களின் கூந்தல் காடு மேகம் போன்றது. நெற்றி வீரம் பொருந்திய வில். வாய் இதழ்கள் குமுத மலர். பற்கள் முத்துக்கள். மகர மீன் வடிவம் பொருந்திய குண்டலம் தரித்துள்ள காது வள்ளிக் கொடி இலை போன்றது. பேச்சு குயில் போன்றும் அமுதம் போன்றும் இனியது. கண்கள் கயல்மீன் வேல் என்றும் அம்பு, கடல், கருவிளை மலர், நீலோற்பல மலர், நஞ்சு என்றெல்லாம் உவமை கூறி, நாயேனாகிய அடியேன் மிகவும் பெண்களை சிறிதும் பயனற்ற வழிகளில் வியந்துரைத்து வீணாக என் உள்ளம் விசனப்படலாமா? செய்த வினைகள் கழல நீங்க வீரக் கழலையும் தண்டை முதலிய ஆபரணங்களையும் அணிந்துள்ள திருவடிகளை பணியும்படி அருள் புரிவாயாக. மயில் வீரனே, தாமரையில் வாழும் லக்ஷ்மியின் மருகனே, கிரவுஞ்சம் எழுகிரி ஆகிய மலைவாழ் அரக்கர்கள் அழிய அந்த மலைகளைத் தொலைத்த ஒளிவீசும் வேலனே, பழம் போன்றவளும் இமயமலையில் அவதரித்தவளும் பழமையுடைய நிமலையும் ஆகிய பார்வதி பெற்ற பழனிமலை வாழ் முருகனே, விசாக மூர்த்தியே, பரந்துள்ள கடலில் மீது பாணத்தை செலுத்தி அடக்கிய கடல் நிறமுடைய ராமனாகிய திருமால் போற்றும் தேவர்களின் பெருமாளே. பாடல் 148. குழல்கள் சரிய மொழிகள் பதற விழிகள் உலவக் கொலைகள் செய்ய வெகலவோடே குலவு கிகி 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 எனவும் மிடறில் ஒலிகள் குமுற வளையின் ஒலி மீற இளநீர் எனவும் முலைகள் அசைய உபயத் தொடையும் இடையும் அசைய மயில் போலே இனிய அமுத ரசமும் வடிய உபரி புரிவர் இடரில் மயலில் உலர்வேனோ? மிளிரும் மதுர கவிதை ஒளிரும் அருணகிரி சொல் விஜயகிரி சொல் அணிவோனே, விமலி அமளி நிமலி குமரி கௌரி தருணி விபின கெமனி அருள் பாலா, பழைய மறையின் முடிவில் அகர மகர உகர படிவ வடிவும் உடையோனே, பழன வயல்கள் கமுகு கதலி பனசை உலவ பழனி மருவு பெருமாளே. பாடலின் பொருள்: கூந்தல் சரியவும் பேச்சு பதறவும் கண்கள் புரண்டு கொலைத் தொழிலைக் காட்டவும் களவு எண்ணத்துடன் குலவுதல் செய்து கிகி கிகி என்ற ஓசை எழவும் கண்டத்தில் புட்குரல்கள் குமுறி எழவும் வளையல்களின் ஒலி மிகுந்து மேலெழவும் நான் இப்படி விலைமாதர்களுடன் இருக்கக்கூடிய சிற்றின்ப துன்பத்திலும் மயக்கிலும் பட்டு அழிவேனோ? விளங்கிய இலக்கிய சுவை பொலிவுறும் அருணகிரி என்கின்ற புலவன் சொல்லுகின்ற வெற்றிமலை போன்ற புகழ் மாலையை அணிபவனே, தூய்மையானவள், மாசற்றவள், பரிசுத்தமானவள், இளமை உடையவள், பொன்னிறம் படைத்தவள், நல்ல பருவம் உடையவள், மயானத்தில் ஆடுபவள் ஆகிய உமை பெற்ற குழந்தையே, பழமையான வேத முடிவில் பிரணவத்தை அ உ உம் இம் ஓம் என்ற உருவ திருமேனியாக கொண்டவனே, நன்செய் புன்செய் நிலங்களும் கமுகு மரங்களும் வாழை பலா மரங்களும் விளங்கும் பழனிமலையில் வீற்றிருக்கும் பெருமாளே. பாடல் 149. குறித்த மணி பனித்துகிலை திருத்தி உடுத்து இருள் குழலை குழைத்து முடித்து இழைச்சுருளை பிளவோடே குதட்டிய துப்பு உதட்டை மடித்து அயில் பயிலிட்டு அழைத்து மருள் கொடுத்து உணர்வைக் கெடுத்து நகக்குறி யாலே பொறித்து அத்தனத்து அணைத்து மனச்செருக்கினர் கைப்பொருள் கவர புணர்ச்சிதனில் பிணிப்படு வித்திடு மாதர் புலம் தலையில் செலுத்தும் மனப்பிரமத்தை அறப்பிரசித்தம் உறப்புரித்து மருளித்திரு கழலை தருவாயே. பறித்த தலைத்திருட்டு அமணக் குருக்கள் அசட்டு உருக்கள் இடைப் பழுக்கள் உகக்கழுக்கள் புகத்திருநீறு பரப்பிய தத் திருப்பதி புக்கு அனல் புனலின் கனத்த சொல்லைப் பதித்து எழுதி புகவிட்ட திரள் கவிராசா செறித்த சடைசசித்தறி அத் தகப்பன் மதித்து உகப்பன் எனச் சிறக்க எழுத்து அருள் கருணை பெருவாழ்வே. திகழ்படு செய்பதிக்குள் என்னை தடுத்து அடிமைப்படுத்த அருள் திரு பழனிக்கிரி குமர பெருமாளே. பாடலின் பொருள்: விலை மாதர்களிடத்தில் செலுத்துகின்ற மயக்கம் அற்றுப்போக நான் பெரும் புகழ் பெற அன்பு கூர்ந்து அருள் புரிந்து உனது அழகிய திருவடியை தருவாயாக. ரோமத்தை விலக்கிய தலையையும் கள்ள நெஞ்சத்தையும் உடைய சமண குருக்களாகிய அறிவில்லாதவர்களின் விழா எலும்புகள் முறிந்து விழ அவர்கள் கழுமரங்கள் ஏறும்படி விபூதியை பரவ வைத்த அந்த மதுரையம்பதிக்கு சென்று நெருப்பிலும் நீரிலும் பெருமை வாய்ந்த தேவார திருப்பதிகத்தை பொறித்து எழுதப்பட்ட ஏடுகளை புகவிட்ட ஞான வலிமையுடைய சம்பந்தராக வந்த கவியரசனே, நெருங்கி அடர்ந்த சடையில் சந்திரனை தரித்த அந்த தந்தையாகிய சிவபெருமான் பாராட்டி மகிழ்வான் என்று சிறப்புறும் வகையில் பிரணவத்தின் பொருளை உபதேசித்து அருளிய கருணை செல்வமே, விளக்கமுறும் வயலூரில் என்னை தடுத்து ஆட்கொண்டு அடிமையாக்கிய அருளாளனே, அழகிய பழனிமலையில் உறையும் குமர பெருமாளே. பாடல் 150. குன்றும் குன்றும் செண்டும் கன்றும் படிவளர் முலையினில் மிருகமதம் மெழுகியர் இந்தும் சந்தம் தங்கும் தண் செம் கமலமும் என ஒளிர் தருமுக வனிதையர் கொஞ்சும் கெஞ்சும் செஞ்சும் வஞ்சம் சமரசம் உற ஒரு தொழில் வினை புரிபவர் விறகாலும் கும்பும் பம்பும் சொம்பும் தெம்பும் குடி என வளர் தரு கொடியவர் கடியவர் எங்கு எங்கு எம்பங்கு என்று என்று என்றும் தனது உரிமை அது என நலமுடன் அணைபவர் கொஞ்சம் தங்கு இன்பம் தந்து எந்தன் பொருள் உளது எவைகளும் நயமொடு கவர்பவர் மயலாளும் என்றென்றும் கன்றும் துன்பம் கொண்டு உனது இருமலர் அடி பரவிட மனதினில் நன்று என்றும் கொண்டு என்றும் சென்றும் தொழும் மகிமையின் நிலை உணர்வில் நின் அருள் பெற இன்பும் பண்பும் தெம்பும் சம்பந்தமும் மிக அருள் பெற விடை தருவிதம் முன்னம் அருள்வாயே.
எங்கும் கஞ்சன் வஞ்சன் கொஞ்சன் அவன் விடும் அதிசய வினை உறும் அளகையை வென்றும் கொன்றும் துண்டம் துண்டம் செய்யும் அரி ஒருமுறை ரணிய வளன் உயிர் நுங்கும் சிங்கம் வங்கம் தன் கண் துயில்பவன் எகினனை உதவிய கருமுகில் மருகோனே. ஒன்று என்ற என்றும் துன்றும் குன்றும் தொலைபட மதக்கரி முகன் உடல் நெறிபட டுன்டுன் டுன்டுன் டின்டின் டின்டின் டிடிடிடி என விழும் எழு படிகளும் அதிர்பட ஒண் சங்கம் சஞ்ச் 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 என்று ஒலி சென்று சஞ்ச் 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 சென்று ஒலி செய்ய மகபதி துதி செய்ய அசுரரை அடுவோனே. உந்தன் தஞ்சம் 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 சிவனருள் குருபர என முனிவரர் பணியும் தும் தம் தும் தம் தும் தம் என்று ஒளிபட நடமிடு பரன் அருள் ஆறுமுக. உன்கண் வண்டும் கொண்டும் தங்கும் விரைபடு குரவு அலர் அலர் தரும் எழில் புனை புய வீரா. அன்று என்று ஒன்றும் கொண்டு அன்பு இன்று அங்கு அடியவர் தமை இகழ் சமணர்கள் கழுவினில் அங்கம் சிந்தும் பங்கம் துஞ்சும் படி ஒரு தொகுதியின் நுரை நதி எதிர்பட அன்பின் பண்பு எங்கும் கண்டு என்பின் அரிவையை எதிர் வர விடுகவி புகழ் தரு திரளோனே. அண்டம் கண்டும் பண்டு உண்டும் பொங்கு அமர்தனில் விஜயவன் ரதமை நடவிய துங்கன் வஞ்சன் சங்கன் மைந்தன் தருமகன் முனித்தழல் வரு தகர் இவர் வள அங்கம் கஞ்சம் சங்கம் பொங்கும் கயம் நிறை வளம் உரு சிவகிரி மருவிய பெருமாளே. பாடலின் பொருள்: சந்திரனைப் போலவும் அழகு தங்கும் குளிர்ச்சியும் சிவப்பு நிறமும் பொருந்திய தாமரை போன்று விளங்கும் முகத்தைக் கொண்ட விலைமாதர்கள் கொஞ்சுதலும் கெஞ்சிக் கேட்பதும் செய்தும் வஞ்சகமாக சமாதானம் வரும்படி ஒப்பற்ற செயல்களை புரியும் மாதர் சூழ்ச்சியாலும் கும்மல் கூடியிருத்தலும் வேடிக்கையும் அழகும் ஆணவமும் இக்குணங்கள் தம்முள் குடிவளர்த்துள்ள பொல்லாதவர்கள் கடுமையானவர்கள். எங்கே எங்கே எமக்கு உரிய பங்கு என்று கூறி எப்போதும் தமக்கு சொந்தமானது என்று நிலைநிறுத்தி பின் நலம் பேசி அணைபவர். கொஞ்சமே உள்ள இன்பத்தை கொடுத்து என்னிடம் உள்ள பொருள் அனைத்தையும் சாமர்த்தியமாக கவர்ந்து கொள்பவர்கள். காம இச்சையாலும் எந்த நாளும் மனம் இறங்கி நொந்து போதலையும் துன்பத்தையும் கொண்டுள்ள நான் உனது மலர் போன்ற இரு திருவடியை போற்றுதற்கும் மனத்தில் நல்லது என்று எப்பொழுதும் அறிந்து என்றும் உன் திருக்கோயிலுக்கு சென்று தொழுகின்ற பெருமையின் பண்பை என் அறிவில் நின் அருளால் நான் பெறவும் இன்பமும் நற்பண்பும் உற்சாகமும் உனது தொடர்பும் சேர்ந்து நிரம்பும்படியான அருளை பெறவும் நீ அனுமதி செய்யும் வழியை முன்னதாக காட்டி அருள் புரிவாயாக.
பயத்தால் ஏங்கிய கம்சன் வஞ்சகன் அற்பன் கண்ணனை கொல்லும் பொருட்டு அவன் ஏவிய அதிசயமான செயலை உடைய பூதனை என்ற பேயை வெற்றி கொண்டு கொன்று துண்டம் துண்டமாக செய்த திருமால் ஒரு காலத்தில் ரண்யன் இரண்யன் என்னும் வலியவனுடைய உயிரை உண்ட நரசிங்க வடிவினர் ஆதிசேஷனாகிய தோணி மேல் பாற்கடலில் துயில் கொள்பவர் அன்ன வாகனனாகிய பிரம்மதேவனை பெற்ற கரியமேக நிறம் கொண்ட திருமாலின் மருகனே. நிகரில்லாத சூரிய மண்டலம் வரை உயர்ந்து நின்ற கிரௌஞ்ச மலை பிளக்கும்படியும் மதம் பொழியவும் யானை முகமுடைய தாரகாசுரனது உடம்பு நெறிப்பட்டு அழியவும் டுன் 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 டின் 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 டிடி டிடி என்ற ஒலியுடன் விழும்படியான நிலையில் இருந்த ஏழு உலகங்களும் அதிர்ச்சி கொள்ளவும் ஒள்ளிய சங்கம் சஞ்சம் சஞ்சம் என்று ஒலிக்கவும் இந்திரன் வணங்கவும் அசுரர்களை மாய்த்தவனே. நீயே முக்காலும் அடைக்கலம் சிவனுக்கு அருளிய ஞான மூர்த்தியே என்று முனிவர்கள் பணியும் தொம் தம் தொம் தம் என்ற தாளத்தோடு ஒளிபரவ நடம் செய்யும் சிவபெருமான் அருளிய ஆறுமுகனே. தேன் உண்ணுகிற இடத்தில் வண்டுகளை கொண்டு விளங்க வாசனை வீசுகின்ற குறா மலர்கள் மலரும் அழகு செய்கின்ற தோள்களை உடைய வீரனே. பிற மதங்கள் முக்தி வழி அன்று என்று கூறி தங்கள் நெறி ஒன்றையே கொண்டு அன்பு இல்லாமல் அங்கு அடியவர்களை இகழ்ந்து பேசிய சமணர்களை கழுவில் அவர்கள் உடல் சிந்தும்படியும் குறைபட்டு மாளும்படியும் செய்து ஒரே வெள்ளமாய் நுரைத்து வந்த வைகையாற்றில் ஏடுகள் எதிர்வரச் செய்து அத்தகைய செயல்களால் சிவத்தின் தன்மையை எங்கும் பரவச் செய்து எலும்பிலிருந்து பூம் பாவையை எதிரில் உயிரோடு வரும்படி செய்த கவி பாடிய திரு ஞான சம்பந்தராக வந்து தேவார திருப்பதிகத்தை திருவாய் மலர்ந்து அருளிய சமர்த்தனே. அண்டங்களை உண்டாக்கியும் முன்னொரு நாளில் அவற்றை உண்டும் முடுகி வந்த போரில் அர்ஜுனனின் ரதத்தை தேர்ப்பாகனாக வந்து செலுத்திய பரிசுத்த மூர்த்தி தீயாரை வஞ்சம் புரிந்து அழிப்பவரும் பாஞ்சஜன்யம் என்ற சங்கை உடையவரும் ஆகிய திருமாலின் புதல்வராகிய பிரம்மதேவருடைய புத்திரனான நாரத முனிவர் புரிந்த வேள்வியில் பிறந்த ஆட்டுக்கடாவின் மீது ஏறுகின்ற வல்லவனே. தமது அடையாள உறுப்பாக தாமரையும் சங்கும் பொழிந்து விளங்கும் தடாகங்கள் நிறைந்த வளப்பம் பொருந்திய சிவகிரியாகிய பழனி மலையில் வீற்றிருக்கும் பெருமாளே. ஓம் சரவணபவ. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.